நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமர் பார்த்துக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐடி செக்டாரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக IT sector உள்ள ஸ்டாக்கு, ஐடி செக்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சர் இருக்கா இல்லையா, எப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கெலாம் ரீபவுண்ட் ஆகும், என்ன மாதிரியான பாசிட்டிவ் இருக்குது, என்ன மாதிரியான நெகட்டிவ் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோ கவனமாக பாருங்கள், டிஸ்க்ளைமர் எல்லாரும் பார்த்துக்கோங்க. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஏஎம்சியில் உள்ள ஆனந்த் ஷா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டீரேட்டிங் பண்ணியிருக்காங்க. ஐடி செக்டாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீரேட்டிங் பண்ணியிருக்காங்க. மேக்ரோ ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டாக் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஸ்டாக் செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்லோவர் கிரெடிட் க்ரோத்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் லோவர் கேபெக்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேபெக்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க இந்த செக்டாரில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாக் வாங்கும்போது நம்ம செலக்ட் பண்ணுற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் ஐடி ஸ்டாக் செக்டார் உள்ள ஸ்டாக் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணும்போது நல்ல ஸ்டாக்காக பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஐடி ஸ்டாக்கில் வந்து கீழே விழுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரினியூவல் க்ரோத் அண்ட் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி வந்து IT sector உள்ள கம்பெனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வேலை வாய்ப்புகளை போகும் அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும், எந்த அளவுக்கு இதற்கு நமக்கு சொல்ல தெரியலை இப்போக்கி. ஏன்னா வந்து அதுக்கெல்லாம் நடந்தது நடந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இப்போ வந்து நிறையா மீடியாக்களில் நிறையா நியூஸ் பேப்பரில் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஒரு இன்வெஸ்டராக என்ன பண்ணணும்னா, நல்ல ஒரு ஸ்டாக்கு இந்த செக்டார் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குங்கிற ஒரு அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரிக்கே நம்முடைய ஸ்டாக் செலெக்ஷன் வந்து இருக்கணும். அதுதான் நமக்கு முக்கியமாக உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம இன்வெஸ்டரை வந்து பார்த்திங்கன்னா அதை தான் செய்யணும். அங்கே வேலை இருக்குது, வேலை போகும், அந்த மாதிரிலாம் நம்ம பற்றி நம்ம கவலைப்பட முடியல. நம்ம ஒரு அமௌண்ட்டை வந்து கூட்டி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் இந்த செக்டாரில், இந்த செக்டாருக்கு வந்து ஃபியூச்சர் குரோத் இருக்கா அப்படிங்கிறலாம் பார்க்கணும். IT sector வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் மேலே கீழே விழுந்திருக்கு. அதிகமாக விழுந்தது பார்த்திங்கன்னா TCS, Wipro இந்த ரெண்டு ஸ்டாக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேலே கீழே விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Infosys அடுத்த இடத்துல இருக்குது. L and T Mindtree, Coforge, H C L Tech, Presidency System, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Tech Mahindra, இந்த ஸ்டாக் எல்லாமே நல்லாவே கீழே விழுந்திருக்கு. அடுத்தது ஒரு மிட் கேப் ஸ்டாக்கு ஐடி செக்டாரில் உள்ள ஸ்டாக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. இன்டெலெக்ட் டிசைன் ஏரியானா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிட் டேர்ம் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த செக்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க இது பண்ணியிருக்காங்கன்னா pharma, health care, education companies and government ஏஜென்சிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா இன்டெலெக்ட் டிசைனை நம்ம அடிக்கடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக வந்து சில வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டாக்கு ஜென்சார் டெக்னா ஜென்சார் டெக்னாலஜி அது கூட நேற்று ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி இந்த மாதிரி IT sector உள்ள ஏஐக்கு வந்து பார்த்திங்கன்னா அடாப்ட் ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் பண்ணணும் நம்ம IT company. நான் ஐடிக்கு நம்ம இந்தியன் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வெப்சைட்டையோ இல்லை எந்த ஒரு சர்ச் இன்ஜினோ கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட் தான். அதுக்காண்டி நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியெல்லாம் மூடிட்டு போயிடுவாங்கன்னா கிடையவே கிடையாது. ஐடி கம்பெனியெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோடைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேல்யூவேஷனில் வாங்கினா தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் நம்ம ஒரு வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இங்கே. அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேச போகிறோம் முக்கியமாக. இப்போ ஐடி வந்து பார்த்து ஸ்டாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி ஐடி இண்டெக்ஸோடைய நம்ம டெக்னிக்கல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்படி எந்த நிலமையில இருக்குன்ட்டு. ஐடி இண்டெக்ஸு ஐடி இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீனரு ஸ்க்ரீனில் வந்து நம்ம ஸ்டாக்கையும் பார்த்துடலாம். ஐடி இண்டெக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக செல்லிங் ப்ரெஷர் தான் இங்கே பார்த்தா தெரியும். இந்த ஒவ்வொரு கேண்டிலையும் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு, ஒரு டாப் ஒரு டபுள் டாப்பை பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்துருச்சுன்னு சொல்லியிருந்தா முக்கியமான சப்போர்ட்டு இங்கே பக்கத்தில் தான் வந்திருக்கு. இந்த சப்போர்ட்டு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பையிங் சைடு வந்தது, அதாவது கொஞ்சம் ரெக்கவரி ஆயிருந்தது. இங்கே பார்த்தா தெரியும் ஒரு ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்கவரி முப்பத்தோராயிரத்தி நானூற்றி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிச்சிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி அந்த ரேஞ்சில் தான் முடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு ரெக்கவரி ஆயிருந்துச்சு. நிறைய ஸ்டாக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ரெக்கவர் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இது ஒரு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த சப்போர்ட்டை தான் ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்துருக்கீங்க. பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த ஓட தெரியும், ரெண்டு நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஏரியா தான் இருக்குது. இது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும். இதை பிரேக் அவுட் பண்ணால் தான் ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளஸில் இருக்குது. ஏன்னா இவ்வளோ தூரம் கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனேலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது செல்லிங் ஆகாது. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ப்ளஸ் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உடனே இதை பிரேக் அவுட் பண்ணலாம். வெயிட் பண்ணி தான் நம்ம பொறுமையாக இருக்கணும். அதனால் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணணும். ஐடி செக்டாரில் முக்கியமான ஸ்டாக்கு ஃபஸ்ட்டு நல்லா அடி வாங்கின ஸ்டாக்கு TCS தான். TCS வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அதிகமாக இறங்கியிருக்கு இப்போக்கி ஃபஸ்ட்டு செக் இதில் உள்ளது. இது ஒரு மிகப்பெரிய லார்ஜ் கேப்பு டாடா குரூப்பு. இந்த கம்பெனியை பற்றி ஃபண்டமெண்டல் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நல்ல ஒரு அருமையான ஒரு பிஇல தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் சூப்பராக வச்சுருக்காங்க இந்த ஸ்டாக்கில். நல்ல ஒரு அருமையான ஒரு கம்பெனி சொல்லலாம் TCS. TCS வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறுபத்தி ஏழாயிரம் இந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்லாம் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சேல்ஸ் நல்லாவே அருமையாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் பார்த்திங்கன்னா நல்லாவே சேம் தான். மார்ஜின் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. அப்புறம் ப்ராஃபிட் நல்லா கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் அடியாக இருக்குது. அது முக்கியமான காரணம் ஒன் டைம் வந்து மைனஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி எழுபத்தி கோடி. அதனால தான். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நெட் ப்ராஃபிட் நல்லாவே கொடுத்துருக்காங்க. கொடு நெட் ப்ராஃபிட் நல்லாவே வந்திருக்குன்னு சொல்கிறேன். ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வச்சுருக்காங்க. டாடா குரூப் தான் வச்சுருக்காங்க. எஃப்ஐ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் செல் செல் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இந்த கரெக்ஷன் கரெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா செல்லாக இருக்கான்னு தெரியல. அடுத்த குவார்டர் ரிசல்ட் வரும்போது நமக்கு அப்டேட் தெரியும், பார்ப்போம். டிஐ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹோல்டிங் பண்ணுறாங்க. பப்ளிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு வரும்போது நம்ம வாங்கணும். இதோடைய ஃபண்டமெண்டல் நம்ம டெக்னிக்கல் பார்த்துடலாம். TCS TCS வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டுக்கு தான் வந்துட்டுருக்கு இந்த ஸ்டாக்கு. நல்ல ஒரு டவுன் சொல்லலாம். அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் அது நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இப்போ தான் வந்துட்டுருக்கு இந்த ஸ்டாக்கு. இங்கே ஒரு கேப் ஃபில்லிங் நம்ம ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த கேப் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு சப்போர்ட், அந்த கொரோனா டைமில் கொரோனா அந்த ஆல் டைம் ஹைலேருந்து இறங்குச்சு பார்த்தீங்களா, அந்த இது அந்த ஒரு சப்போர்ட்டு எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில், அதாவது இந்த ரேஞ்சில் வந்துச்சுன்னா நான் கன்சிடர் பண்ணலான்னு இருக்கேன். இது என்னுடைய விருப்பம் தாங்க, நீங்கள் என்ன யாரும் ஃபாலோ பண்ண வேணாம். நான் இந்த ரேஞ்சுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை பிரேக் அவுட் பண்ணி இங்கே கீழே வரதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்தது அதிகமாக இறங்கினா நாற்பத்தெட்டு பெர்சன்டேஜ் இறங்கின ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Infosys. Infosys வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா TCS வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்ட் டிவைண்ட் கொடுக்குறாங்க. அடுத்தது Infosys Infosys வந்து பார்த்தீங்கன்னா மூணே கால் பர்சன்ட் டிவைண்ட் கொடுக்குறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் டாப்பில் உள்ள ஸ்டாக் கம்பெனி தான், மிகப்பெரிய ஒரு கம்பெனி சொல்லலாம். Infosys எல்லாருக்குமே தெரியும், ஃபண்டமெண்டல் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். Infosys ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரோட இந்த குவார்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கூடியிருக்கு, இயர் ஆன் இயர் கூடியிருக்கு. அதே மாதிரிக்கா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி ஒரு பர்சன்டேஜ் டவுனு. நெட் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டவுனாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது இதில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ணியிருக்காங்க. அதர் இன்கம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது மைனஸில் ஆயிருக்கு. இது முக்கியமான ஒரு காரணம். Infosys இல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து கம்மி தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் எஃப்ஐடிஐ நல்லாவே வச்சுருக்காங்க. இதில் வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஐகிட்ட தான் ரொம்பவே அதிகமாக வச்சுருக்காங்க. பப்ளிக்கிட்ட கொஞ்சம் இருக்குது Infosys. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான இறக்கம் உள்ள கம்பெனி, ரெண்டாவது கம்பெனி இதில் Infosys தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் மேலே இறங்கியிருக்கு. நம்ம இங்கே பார்த்துருக்கோம், பார்த்தா தெரியும். வாய்ப்புகள் உள்ள ரெண்டு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இறங்கியிருக்கு. Infosys முப்பத்தி மூணு, சாரி Wipro. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Infosys நம்ம டெக்னிக்கல் நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. Infosys இல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் வந்து என்ட்ரி ஆயிருக்கேன் லாஸ்ட் ட்ரேடிங் செஷனில். TCS க்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Infosys முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. இங்கே பார்த்தா தெரியும், நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாதுங்க, ஜஸ்ட்டு உள்ளதான் நம்ம வந்து சொல்கிறோம். இங்கே டெக்னிக்கல் உள்ள என்ன இருக்கோ அதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். அதே மாதிரிக்கே என்ன நியூஸ் இருக்கோ, என்ன ரிசல்ட், என்ன ஸ்க்ரீனில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். முக்கியமான ஒரு சப்போர்ட்டு, இந்த சப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் பண்ணி இங்கே கீழே தான் க்ளோசிங் வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து முக்கியமான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் Infosys க்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இறங்குனா Wipro. Wipro ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு லார்ஜ் கேப்பு, நல்ல ஒரு பியில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, பதினாறு பி. இது வந்து பத்தொம்போது பி Infosys. TCS உம் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான் பத்தொம்போது ரேஞ்சில் தான் இருக்குது. எல்லாத்தோடையும் ரொம்ப கம்மியான பியில் ட்ரேடாக வந்து பார்த்தீங்கன்னா Wipro. Wipro வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா இப்போ லாஸ்ட்டு ரெண்டு மூணு குவார்ட்டராக நல்லாவே டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா five point one four, promoter holding சூப்பராக வச்சுருக்காங்க. TCS லையும் Wipro லையும் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது.
இதோடைய ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். Wipro வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸு கூடியிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட்லி கம்மியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் மார்ஜின் ஸ்லைட்லி கம்மியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு நூறு கோடி தான், ரொம்பலாம் கிடையாது. ஒரு ஃப்ளாட்டான ரிசல்ட்டுன்னு சொல்லலாம் Wipro வில். Wipro வில் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு செல் பண்ணியிருக்காங்க. டிஐ கூட்டியிருக்காங்க. ப்ரொமோட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸ் கொஞ்சோண்டு ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே செல் பண்ணியிருக்காங்க. பப்ளிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல் பண்ணியிருக்காங்க Wipro. Wipro வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டு கீழே தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட கிடையாது. ஒரு முக்கியமான சப்போர்ட்டுக்காண்டி தான் நான் இந்த ஸ்டாக்குக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ரேஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ரேஞ்சு வந்துச்சுன்னா நான் கன்சிடர் பண்ணலான்னு இருக்கேன் இந்த ஸ்டாக்கை. என்னுடைய வந்து போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Infosys இப்போ தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா T C S அந்த எந்த சப்போர்ட்டுக்கு வருமோ அந்த சப்போர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் வாங்குவேன். அதே மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Wipro வும் வந்தால் மட்டும் தான் வாங்குவேன், இல்லைன்னா வாங்காமல் விட்டுருவேன் நான். ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாக் இருக்குது ஐடி செக்டாரில். இந்த ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா நல்ல ஒரு வேல்யூஷன், அதனால தான் நான் வாங்க வாங்குறேன் லார்ஜ் கேப்னால. இது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும். இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய சப்போர்ட்டு. இதை பிரேக் பண்ணால் மட்டும்தான் இது கீழே வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இங்கே தான் இங்கே இதோட ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது Wipro. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டாக்குன்னு சொல்லலாம் HCL. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கம்பெனி தான். இது ஒரு மிகப்பெரிய லார்ஜ் கேப்பு. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மூணு ஸ்டாக் நம்ம டிஸ்கஸ் பண்ண மூணு ஸ்டாக்கோட பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கூட இருக்குது. டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுக்குறாங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாவே வச்சிருக்காங்க. HCL வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஸ்டாக், நல்லா டிவிடெண்ட் கொடுக்குற ஸ்டாக் தான் இதுவும். HCL வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டு மூணு கம்பெனி பார்த்தோட இதோடைய சேல்ஸ் நல்லாவே கூடியிருக்கு. ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மேலே கூட்டியிருக்கு. இதில் வந்து ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கூட்டியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நல்லா இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட்லி வந்து பார்த்தீங்கன்னா டவுனாக இருக்குது லாஸ்ட் குவார்ட்டரோட, லாஸ்ட் இயரோட கம்மியாக இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் டிப்ரிசியேஷன் சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபத்தேழு கோடி கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ஒரு இரநூத்தஞ்சு கோடி பண்ணியிருக்காங்க. ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி எழுபத்தோரு கோடி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் மார்ஜின் அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சஸுமே கிடையாது ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கு. அதுக்கப்புறம் எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லைட்டாக விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் டிஐ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. பப்ளிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விற்றுருக்காங்க. HCL ஓட டெக்னிக்கல் பார்க்கலாம். HCL வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இறங்க வேண்டிய நிறையா இருக்குது. இங்கே HCL வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டுங்க. இந்த சப்போர்ட் உடச்சா மட்டும்தான் இங்கே வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே ஆல்ரெடி நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு டைம் பார்த்தீங்கன்னா இங்கே பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. இதுதான் ஆல் டைம் ஹை. இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அது பிரேக் அவுட் போயிருக்கு. ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை வந்து இங்கேருந்து பிரேக் அவுட் போயிட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெசிடென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக எடுத்திருக்கு. மறுபடியும் இந்த ரெசிடென்ஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. நிறையா டைம் வந்திருக்கு. இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு HCL.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா Tech Mahindra. Tech Mahindra ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்னு சொல்லலாம். ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று, கொஞ்சம் ஸ்லைட்லி ஹை வேல்யூஷன் அந்த ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது இன்னும் இறங்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இறங்கியிருக்கு இந்த ஸ்டாக், இறங்கவே இல்லை. டிவைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் மேலே டிவைண்ட் கொடுக்குறாங்க. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கம்மியாக தான் இருக்குது, ஒரு ஐம்பது கீழே தான் இருக்குது. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் ஒரு நானூற்றம்பது கோடிக்கு மேலே பண்ணியிருக்காங்க. ஆப்ரேட்டிங் மார்ஜின் கூடியிருக்கு. ஒன் டைம் அதர் இன்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா மைனஸாக இருக்குது. எல்லா ஐடி செக்டார்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெட் ப்ராஃபிட் வந்து பாத் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அடியாக இருக்குது. அது முக்கியமான நிறைய விஷயங்கள், டிப்ரிசியேஷன், அதுக்கப்புறம் ஒன் டைம் லாஸு, இந்த மாதிரிக்கு நிறையா நடந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எல்லா ஐடி செக்டார்லையும் ஐடி ஸ்டாக்லையும் நடந்திருக்கு. டெக் மஹிந்திராவுடைய சார்ட்டை பார்க்கலாம், டெக்னிக்கல் சார்ட்டு இங்கே பாருங்கள். மற்ற ஸ்டாக்லாம் நல்லாவே இறங்கிருது. Tech Mahindra வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெர்சன்டேஜ், வெறும் பதினேழு பர்சன்டேஜ் மட்டும் தான் இறங்கியிருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா Tech Mahindra வந்து இன்னும் கீழே இறங்கணும். இந்த ரேஞ்சுக்கு வந்தால் தான் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வேல்யூவேஷன் சொல்லலாம். எப்போன்னு சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உடைய ஆகஸ்ட் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல், இந்த ரேஞ்சுக்கு வந்தால் ஒரு நல்ல ஒரு என்ட்ரி பாயிண்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பை மட்டும் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மிட் கேப்பு ஸ்மால் கேப்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணலை. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஸ்மால் கேப் வேணும்னா வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நம்ம அனலைஸ் பண்ணி போடுவோம். ஒன்று புரிஞ்சுக்கணும், IT sector வந்து பார்த்தீங்கன்னா அழியாத ஒரு செக்டார் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. அதாவது ஏஐ வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறையில் வந்து வேலைவாய்ப்புகள் பறி போகும் என்கிற ஒரு பயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் IT company வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஐயில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஒரு இம்ப்ளிமெண்ட் இல்லாமல் இருக்குது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் இவங்க. இந்த மாதிரி சில மாற்றங்கள் நடக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சைக்கிள்னு சொல்லுவாங்க. இந்த மாற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா எந்த கம்பெனி வந்து மாற்றங்களை நடத்தி, அதாவது புதிய டெக்னாலஜிக்கு மாறி அவங்க கம்பெனியை ரன் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு, குரோத் ஆகிறதுக்கு நல்லா சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரிக்கு கம்பெனியை பார்த்து தான் நம்ம செலெக்ஷன் பண்ணணும். இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க எந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்டும் நம்ம ஐடி செக்டார் கம்பெனியில் இது வரைக்கும் வரலை. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் கூட எனக்கு தெரிஞ்சு ஐடி இண்டெக்ஸு, ஐடி ஸ்டாக்லாம் இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர் ஏதாச்சும் ஒரு குட் நியூஸ் சொன்னாங்கன்னா கூட நாளைக்கு கூட ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து அஸ் ஏ இன்வெஸ்டராக என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு வேல்யூவேஷனில் நல்ல ஸ்டாக்கை வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி போட்டுட்டு நம்ம பெசாட்டுக்கு அமைதியாக இருக்கணும். அதான் என்னுடைய வந்து பார்த்திங்கன்னா கருத்து. இந்த வீடியோவில் ஐடி செக்டாருடைய முக்கியமான தகவல் பார்த்துருக்க நண்பர்களே. இந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஐடி செக்டாரை பற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அந்த சாட்டர்டே சண்டேல வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூஸ் வரும், நிறைய புத்தகங்கள் படிங்க, உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ் பர்பஸ் தாங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அந்த ஸ்டாக்கை வாங்காதீங்க. நீங்கள் ஓன் அனலைஸ் பண்ணி பாருங்கள். என்னோட ரிஸ்க்கு நான் வாங்கி வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது என்னோட தனிப்பட்ட விருப்பம். அதனால் நீங்கள் போயிட்டு அந்த ஸ்டாக்கை வாங்கணும்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வாங்குறதாலும் விற்கிறதாலும் நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கேட்டு முடிவு பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் பார்க்குறீங்க. நம்ம வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே. அப்படியே Subscribe பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.